ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னோட பொண்ணோட மொட்டை போடுற ஃபங்க்ஷனை தான் ஃபுல் விலாகாவே கவர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏர்லி மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கே குளிச்சுட்டு கோயில் போகிறதுக்காக நாங்கள் காலையிலே எல்லாருமே எழும்பி ரெடி ஆகிட்டோம். மார்னிங்கே திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அண்ணா நாளே அண்ணே அண்ணி அப்புறமா அக்கா தங்கச்சி எல்லாருமே முந்தின நாளே வந்துட்டாங்க. வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. வீடே ரொம்ப கலகலன்னு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மார்னிங் டெம்பிள் போகிறதுக்காக வேண்டி இட்லி கடையில் ஆர்டர் கொடுத்துருந்தோம். டென் ஓ கிளாக் தான் கோவிலே ரீச் பண்ணியிருந்தோம். போனதுமே எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். எங்களோட குலதெய்வம் கோயிலில் வச்சு தான் பாப்பாவுக்கு மொட்டை போட்டிருந்தோம். எங்களோட குலதெய்வம் கற்குவேல் அய்யனார் கோயில் தான், திருச்செந்தூர் பக்கம் இருக்குது. பாப்பாவுக்கு அண்ணா மடியில் வச்சு தான் மொட்டை போட்டாங்க. பாப்பா பயங்கரமாக அழுதுட்டு இருந்தா. அண்ணா பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தா, அதையுமே மாற்றி விட்டுட்டு அப்புறமா நெக்ஸ்ட் பொங்கல் போடக்கூடிய ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுவுமே ரெண்டு பானையில வச்சிருந்தோம். ஒரு பானையில வெண்பொங்கல், அப்புறமா இன்னொரு பானையில சக்கரை பொங்கல் தான் வச்சிருந்தோம். முதல் கைப்பிடியை மூணு தடவை பானையை சுற்றிட்டு அரிசியை பானையில் போட்டு விட்டாச்சு. பொங்கல் பொங்குனதுமே இறக்கி வச்சுட்டு அடுத்து காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு கோயில் முன்னாடியே எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி வச்சுட்டு காதுமே குத்தி விட்டாச்சு. அண்ணா ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருந்தா, ஒன்று மொட்டை போடச்சில் போட்டு விட்டுருந்தாங்க. அப்புறமா காது குத்தச்சில் இன்னொரு ட்ரெஸ் போட்டு விட்டுருந்தாங்க. அப்புறமா எல்லாருக்குமே ஸ்வீட் எல்லாமே கொடுத்து காது குத்தியாச்சு. காது குத்தி முடிஞ்சதுமே ரிலேஷன்ஸ் கிஃப்ட்ஸ் எல்லாமே பாப்பாக்கு போட்டு விட்டாங்க. அப்புறமா கோயிலுமே சுற்றி கும்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே கிடா வெட்டு விருந்து தான் ரொம்ப ஸ்பெஷல். மதியம் லஞ்சுக்கு சாப்பாடு மட்டன் குழம்பு, குடல் குழம்பு, அப்புறமா ரசம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. லஞ்ச் முடிஞ்சதுமே தலையை சுற்றி தேங்காயை உடச்சி விட்டாச்சு. கசின்ஸ் எல்லாமே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு கசின்ஸாக கிளம்பிட்டு இருந்தாங்க. காது குத்து முடிஞ்சதுமே சுற்றி பார்க்கறதுக்கான இடங்களோ அப்புறமா கடை எதுவுமே இல்லை. சுற்றி மண்ணு மட்டும்தான் இருந்துச்சு. தேரி மண்ணு, கடல் மண்ணு மாதிரி. கோயிலில் வச்சு ரெண்டு ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. தாமிரபரணி படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ் சீனும் அப்புறமா ஐயா படத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை சொல்ல ஒரு வருஷம் அந்த பாட்டுமே இங்கே வச்சு ஷூட் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பாப்பாக்கு செவன் மந்த்ஸ்லேயே மொட்டை போட்டனால ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. வீட்டுக்கு போகிறது வரைக்குமே ஏக்கமே தீரவே இல்லை. அவளுக்கு ரொம்ப முடி வளர்ந்தனால சளி பிரச்சனை இருக்கிறனால நேரமாகவே மொட்டை போட்டு விட்டாச்சு. இனி நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்குறேன். டாட்டா, பாபாய்.